வீட்டை என்ன கசமா போட்டு வச்சிருக்காச்சே. எல்லாம் நான் இங்கே வீட்டில் இல்லைல்ல, அந்த திமுரு. இவளெல்லாம் என்னத்தை சொல்றது? சமையல்லையும் ஒன்றும் இல்லை, வீட்டை பராமரிக்கிறதுலையும் ஒன்றும் இல்லை. இவங்க அப்பெல்லாம் எதுக்கு தான் பெற்று விட்டாங்களோ தெரியல. சே. ஏய் ராஜே, ராஜே. ஆ அத்தை, என்னத்தை வீட்டை போட்டு வச்சிருக்க நீ? நானும் எதுவும் பேசக்கூடாதுன்னு பார்த்தா இப்படியா கசகசமா போட்டு வச்சிருப்ப? ஏன் உனக்கு ஒழுங்கா வீட்டை கூட துடைக்க தெரியாதா? அத்தை நான் நல்லா தான் தொடச்சேன். நான் தான் பார்க்குறேன் நீ நல்லா தொடச்ச லட்சணத்தை. ஏன் ஒண்ணுக்கு ரெண்டு தண்ணி வச்சு தொடச்சாதான் என்ன? இப்பவே அம்மனிக்கு மேல் வலிக்குது. என்னத்தை வேலை பார்க்குறியா? சை, அங்கெல்லாம் என் மவ அம்புட்டு கொள்ள வேலை பார்க்குறா. சும்மா சொல்லக்கூடாது. ஒரு வேலை எடுத்தோம்னாலும் உருப்படியா பார்த்துட்டு தான் அடுத்த வேலைக்கே போவா. உன்ன மாதிரி இங்கே காக்கா கடி கடிச்சிக்கிட்டு அங்கே போய் காக்கா கடி கடிக்கிற மாதிரிலாம் கிடையாது. ஏன் தான் நீ இப்படி இருக்கியோ? சரி நானும் எதுவும் பேசக்கூடாதுன்னு பார்த்தா நீயா தான் என்னை பேச வைக்கிற. நான் இருந்தா எம்புட்டு நீட்டா இருக்கும். உன் பக்கத்துலேயே இருந்து சொல்லிக்கிட்டே இருக்க முடியுமா? ஒழுங்கா பண்ணு ஒழுங்கா பண்ணுன்னு. உனக்கே அறிவு வேணா. இன்னுமே ஒழுங்கா பண்ணிடுறேன் அத்தை. ஆமா, ஓ போய் நைட்டு டிப்பனையாவது ஒழுங்கா பண்ணு. எல்லாம் அவன் கொடுக்குற இடம், வேற ஒன்றும் கிடையாது. சரி, இவ கூட கத்தி கத்தியே நம்ம தொண்டை தண்ணியெல்லாம் போகுது. நம்ம உசுரை எடுக்கிறதுக்குனே வாராங்கப்பா. சை, மக வீட்டுக்கு போயிட்டு வந்துட்டு கொஞ்ச நாள் பொட்டி பாம்பாட்டம் அடங்கி கிடந்துச்சு. நான் கூட நினைச்சேன் திருந்திருச்சோ அந்த கிழவி அப்படின்னு. இதெல்லாம் என்ன பண்ணாலும் சரி, இதெல்லாம் திருத்தவே முடியாது. பிறவி குணம். அங்க இருந்துட்டு வந்ததுனால இங்க எங்க சோறு கிடைக்காம போயிருமோன்னு நினைச்சிருக்கும் போல. நல்லா தானே தொடச்சி வச்சிருக்கேன். கிழவிக்கு வேற ஒன்றும் இல்லை, கண்ணு கோளாறாயிடுச்சு. சும்மா வீட்டில் இருக்கு பாரு. அங்க அவ அம்புட்டுக்குள்ள வேலை வாங்கியிருப்பா. அதான் பொட்டி பம்பா அடங்கிட்டு கிடந்துச்சு. இங்க ஒரு வேலையும் இல்லாம சும்மா தானே தெரியுது. அதான் எவகிட்ட வம்பிழுக்கலான்னு பார்த்துக்கிட்டு இருக்கு. இதெல்லாம் மனுஷியே இல்லை. வீடான வீட்டில் எல்லாரும் எம்புட்டுக்குள்ள வேலை பார்க்குறாங்க. இவ வேலை பார்க்கறத பெருசா நினச்சிக்கிட்டு இருக்கா. எல்லாம் வைக்க வேண்டிய இடத்துல வச்சிருந்தாதான் அவ அவ ஒழுங்கா இருந்திருப்பா. இவன் கொடுக்குற இடம்தான் இவ இப்படி திரியறதுக்கெல்லாம் காரணம். அப்படி என்னத்தை சொக்குப்படி போட்டு மறைக்க வச்சிருக்கான்னு தெரியல. நான் வேற கொஞ்ச நாளா இல்லையா, இப்ப ரெண்டு இப்பதான் கல்யாணம் ஆன புதுசு மாதிரி கொஞ்சிக்கிட்டு அலையுதுங்க. இவளை ஒன்றும் குத்தம் சொல்ல முடியாது. இந்த பயலும் சரியில்லை. வர வர சின்னம்மா வந்திருக்கே, ஏதாவது பேசுவோம் சொல்லுவோம் அப்படின்ற அக்கறையே கிடையாது. வரான், நேரா போறான், பொண்டாட்டிக்கிட்ட குசு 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 குசுன்னு பேசுறான். அப்புறம் சாப்பிட வாரான். நான் உட்காந்துருந்தேன்னா சின்னம்மா சாப்பிட்டியான்னு ஒரு வார்த்தை தான் கேட்குறான். இல்லடா தம்பி சாப்பிடலன்னா சாப்பிடு சின்னம்மான்னு சொல்லிட்டு கிளம்பிடலாம். இல்லை சாப்பிட்டேன்னு சொன்னாலாவது சரி சின்னம்மான்னு அப்படின்னு கிளம்பிடுறான். இந்த பையன் என்னத்தை தான் நினச்சிக்கிட்டு இருக்கான்? கடைசி வரைக்கும் அந்த நகை பணம் என்ன ஆச்சுன்னு ஒன்றும் தெரியல. எனக்கு தெரிஞ்சு இவ தான் எங்கேயாவது லவுட்டிட்டு போயிருக்கணும். இவன் அப்பங்கிட்ட கொண்டு போய் கொடுத்து வச்சிருப்பான்னு நினைக்கிறேன். திலகவதி இருக்கிற வரைக்கும் ஒன்றுத்துக்கும் ஆகாது சொல்லிட்டேன். எல்லாத்தையும் நான் ஓட்டிக்கிட்டே இருந்தாதான் அவன் அவன் ஒழுங்கா வேலை பார்ப்பான் போல. இல்லைன்னா அப்படியே மந்தமாக உட்காந்தே கிடக்கிறது. சரி நானும் இந்த வேலை பார்ப்பான் அந்த வேலை பார்ப்பான்னு பார்த்தா இவளெல்லாம் வைக்க வேண்டிய இடத்துல வச்சாதான் அவ அவ ஒழுங்கா இருப்பா போல.
போன் அடிக்குது. யாரு? கஸ்தூரியா? ஹலோ, என்னத்தா நல்லா இருக்கியா? நான் நல்லா இருக்கேன் சின்னம்மா. நீ என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? நான் என்னத்த பண்ணுவேன், சும்மா இதோட உட்காந்துருக்கேன். அப்படியா? மைனிக்காரி என்ன பண்ணுது? அவளுக்கு என்ன பொழப்பு? இன்னைக்கு கோயில் சாப்பாடுதே. என்ன சின்னம்மா சொல்ற, கோயில் சாப்பாடா? என்னது கோயில் சாப்பாடா? ஏன் மைனி ஒன்றும் சமைக்கலையோ? இல்லடி, இன்னைக்கு வீடெல்லாம் முழுவுனாக. சரி, கொஞ்சம் பாத்திரம் கிடந்துச்சு, அதெல்லாம் கழுவி போட்டாங்க. அப்புறம் கோயிலுக்கு போயிட்டாங்க. கோயிலேருந்து பிரசாதத்தை வாங்கிட்டு வந்தாங்க. எனக்கும் கொஞ்சம் கொடுத்தாங்க. அம்பட்டத்தேன். ஏன் சின்னம்மா வீட்டில் ஒன்றும் சமைக்கலையா? அதான் கோயிலில் சாப்பிட்டோம்ல, அப்புறம் எதுக்கு கோயில் சாப்பாடு இருந்தா என்ன, கொஞ்சோண்டு வீட்டில் சமைக்கிறது இல்லையா? இப்படியே கோயில் கோயிலாக சுத்துறது. அடியே, இதெல்லாம் நானும் சொல்லிட்டேன்டி. எங்க உங்க அண்ணன் கேட்குறான் அப்பெல்லாம்? என்னது அண்ணனும் இப்ப கோயில் சாப்பாடு சாப்பிடுதா? ஆமாண்டிங்கிறேன். என்ன சின்னம்மா நீ இப்படி விட்டுட்டு இருக்க? வேற என்ன தடி செய்ய சொல்ற? நான் செவனேன்னு அக்கடான்னு கிடக்குறேன். இவெல்லாம் இங்க ஆட்டமா ஆடுறா. ஒரு வார்த்தை பேச முடியல தெரியுமா? அப்படியே பேசினாலும் உங்க அண்ணன் சண்டைக்கு வரான். நல்லா கொழுப்பேறி கிடக்குது, வேற ஒன்னும் இல்ல. அதை தாண்டி நானும் சொன்னேன், எம்புட்டதுக்கு காரணம் நீ தான் சின்னம்மா. என்ன நானா? என்ன யாரு? உன்னை யார் இம்புட்டு தூரம் வர வரைக்கும் விட்டு சொன்னது? முன்னாடிலாம் அன்னைக்கு கோயிலுக்கு போவோம் வரோம், சாமியை கும்பிட அம்பிட்டுத்தேன். கோயில் சாப்பாடுலாம் நின்று வாங்கியிருக்கா? அப்படியே வாங்கினாலும் நம்ம தான் வாங்கிட்டு வந்து கொடுப்போம். அது ரெண்டு வாய் சாப்பிட்டுவிட்டு வீட்டு சாப்பாடு தான் வேணும்னு சொல்லி போய் நிற்காது. இப்போ கோயில் சாப்பாட்டையே ஒரு முழு சாப்பாடு மாதிரி சாப்பிட ஆரம்பிச்சிருக்குன்னா இதுக்கு காரணம் யாரு? தோ இவ தான் வந்திருக்காளே ஒருத்தி, மைனி. அவ தானே? ஆமாண்டி, அவ தான் காரணம். நான் இல்லைன்னு சொல்லல. அவளை இம்புட்டு தூரம் வளர்த்து விட்டது யாரு? நீ தானே. என்னடி பொசுக்குன்னு என் மேல பழைய தூக்கி போடுற? பின்ன வேற என்ன நம்ம சொல்ல சொல்ற? அவளெல்லாம் ஆரம்பத்திலேயே வைக்க வேண்டிய இடத்துல வச்சிருந்தீனா இம்புட்டு தூரம் நடந்திருக்குமா? எல்லாம் நீ கொடுக்குற இடம் தான். இப்ப காலையில இருந்து மைனி என்னத்தை வெட்டி வேலி முடிச்சாங்களா? அதை ஏண்டி கேக்குற? வீட்டை தூத்தி விட்டுட்டு வீட்டை முழுகுனாக. அதை பார்த்தேன்னு வையி, முழுகுன வீடு மாதிரியே தெரியாது. அம்புட்டு கொள்ள கரை அழுக்கு. நீ வேற சின்னம்மா, தோ இங்கே துடைக்க வரவங்க எம்புட்டு நீட்டா துடைக்கிறாங்க தெரியுமா? அப்படியா? என்ன நம்ம காசு கொடுக்குறோம், அந்த அளவுக்கு அவங்க வேலை பார்க்குறாங்க. மைனி அவ நம்ம வேலை பார்க்குறோம் வேலை பார்க்குறோம்னு சொல்றதுக்காக சும்மா நாலு இழுப்பு இழுத்துட்டு போயிட்டா அது வேலை பார்த்த மாதிரி ஆயிடுமா? ஆமாண்டி, நீ சொல்றதும் சரிதான். அப்பதானே அண்ணன் கிட்ட நடிக்க முடியும், நான் அம்புட்டுக்குள்ள வேலை பார்க்குறேன் கஷ்டப்படுறேன் அப்படின்னு. அடியே ஆமாண்டி, நைட்டு பார்த்தீங்கன்னா அப்படி தாண்டி சொல்லிட்டு கிடக்குறா. நீ விட்டுறாத சின்னம்மா, அப்படியே சொல்லி சொல்லி தான் அண்ணனை அவ பக்கத்து திருப்பி வச்சிருக்கா. இன்னமும் விட்டேன்னு வையே, உன்னை வீட்டை விட்டு வெளியில அனுப்பாம இருக்க மாட்டா சொல்லிட்டேன் பாத்துக்கோ. என்னடி சொல்ற, வீட்டை விட்டு அனுப்பிடுவானா? என்ன நீ ஒன்றும் தெரியாதவ மாதிரி இருந்தீன்னா இந்த வீடு யார் பேர்ல இருக்கு? அண்ணன் பேர்ல தானே இருக்கு. ஆமா, அண்ணனும் மைனியும் இது எங்க வீடு, உங்களுக்கு இந்த இதுல எதுவும் உரிமை கிடையாது அப்படின்னு சொல்லிட்டா நீ எங்க கொண்டு போய் உன் மூஞ்சி வச்சிருப்ப, எங்க போவ? நீ சொல்றதும் சரிதான். பார்த்து சூதானமா நடந்துக்க சின்னம்மா. அண்ணன் இருக்கும்போது அவளை ஒன்றும் சொல்லாத, அமைதியா இது பண்ணு. அதுவே அண்ணன் இல்லாதப்ப நல்லா வச்சு செய்யி. ஆ சரிடி, ஏதாவது ஒன்று சொன்னான்னு வையே, அண்ணன் இருக்கும்போதே அவ முன்னாடியே கேட்டு விட்டுரு. அப்படி பண்ணினாதான் அவளும் அடங்கி போவா.
இல்லைன்னு வையே, உன்னை தூக்கி சாப்பிட்டுட்டு அவ பாட்டுக்கு போயிட்டே இருப்பா. அவளெல்லாம் வைக்க வேண்டிய இடத்துல வச்சாதான் எல்லாம் நம்மளுக்கு ஒழுங்கா நடக்கும். என்ன சின்னம்மா புரிஞ்சுதா? ஆ புரிஞ்சுதுடி. நீ ஏன் மச மசன்னு இப்படியே இருக்காத. கோயில் சாப்பாடு சாப்பிட்டாலும் எனக்கு வீட்டு சாப்பாடு மாதிரி ஆகாதுன்னு சொல்லி சமைச்சு வைக்க சொல்லு. ஏன் ஒரு சோறு ஒரு ரசம் ஒரு உருளைக்கிழங்கு வைக்கிறதுக்கு எம்புட்டு நேரம் ஆக போகுது? வேற ஒன்றும் இல்லை, சோம்பேறித்தனம் அவளுக்கு. வேகமாக ரூமில் போய் படுத்துக்க வேண்டியது. நம்மளாம் பாரு எம்புட்டு ஒல்லியாக கிடக்குறோம். அதுவே அவளை பாத்தியா தின்னுபிட்டு தின்னுபிட்டு தூங்குறா. கொஞ்சம் குண்டாயிட்டான்னு நினைக்கிறேன். அடி ஆமாண்டி. அதுவும் இல்லாமல் இன்னொரு விஷயம்டி. என்னது சின்னம்மா? சமைக்கிற எண்ணெய் இருக்குல்ல, அதை 10 நாளைக்கு தாண்டி யூஸ் பண்றா. ஐயோ ஐயோ, இப்படி பண்ணி பண்ணி தான் அண்ணனுக்கு கொழுப்பேத்தி வச்சிருக்கா போல. எண்ணெயில போட்டு எடுக்கிறது, எண்ணெயில போட்டு வதக்குறது. அந்த பையெல்லாம் அதை சிரிச்சுக்கிட்டு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கான். நீ சொல்ல மாட்டியா எதுவும்? எங்கடி அந்த பையன் கேட்டாதானே. வாரத்துக்கு 3-4 வாட்டி எண்ணெயில போட்டு பஜ்ஜி வடை எல்லாத்தையும் கொடுக்குறா. எதுக்கு? எங்க அண்ணன் சீக்கிரம் போய் சேர்றதுக்கா? 1 லிட்டர் எண்ணெய் ஒரு 20 நாளைக்காவது வச்சுக்க வேணாம். இது இல்லாம அன்னைக்கு பாக்குறேன், பிரியாணியில அம்புட்டு கொள்ள எண்ணெய், அவ்வளோ எண்ணெயும் நெய்யும் ஊத்தி செஞ்சு வச்சிருக்கா. இதுல முந்திரி பருப்பு வேற. ஐயோயோ, பத்தாத கொதைக்கு காலையில தேங்காய் சட்னி, நைட்டும் தேங்காய் சட்னி, தேங்காவும் அதிகமா சேர்க்கிறாடி இவ. ஏன் சின்னம்மா ஆட்டை ஆப்ரேஷன் பண்ணதுன்னு ஒரு நாடகத்தை போட்டுச்சுல? ஆமாண்டி, அதை வச்சாவது நீ சொல்ல மாட்ட. ஐயோ நான் எம்புட்டோ சொல்லிட்டேன்டி, கேட்கவே மாட்டாடி. இந்த பையலும் புழு சப்போர்ட் வேற. சின்னம்மா அதெல்லாம் ஒன்றும் ஆகாது, 2 வாட்டி வாக்கிங் போனால் எல்லாம் செரிச்சு போயிடும் அப்படிங்கிறான். ஆமா, இவங்க தான் பார்த்தாவ, 2 வாட்டி நடந்தாலும் செரிக்காது, 3 வாட்டி நடந்தாலும் செமிக்காது. அது கிடக்குது. நீ ஏன் ஸ்ட்ரிக்டா இருந்து அண்ணனை நல்லா பாத்துக்க. எனக்கு தெரிஞ்சு இவ அண்ணனை கொல்றதுக்கு தான் ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்காளோ என்னமோ. நான்லாம் 1 லிட்டர் எண்ணெயை ஒரு மாசத்துக்கு வச்சுக்குவேன் தெரியுமா? எண்ணெய் எதுக்கு? சும்மா அந்த காய்கறி வதங்குறதுக்கு அம்பிட்டு தான். அதுக்காக எண்ணெயிலேவா போட்டு பொரிக்கிறது? சை, இவ சரியில்லை சின்னம்மா, நீ இப்படியே விட்டுக்கிட்டு கிடந்த அண்ணன் பாட்டுக்கு போயிடும். அப்புறம் இந்த வீடு எனக்கு தான் சொந்தம், நீ வீட்டை விட்டு வெளியே போடின்னு சொன்னாலும் சொல்லுவா. நீ பார்த்து ஜாக்கிரதையா இருந்துக்க. ஆ இருந்துக்கிறேன்டி. அடி உன் அண்ணங்காரன் தான் ரூம்ல இருந்து வாரான், நான் அப்புறமா பேசுறேன். ஆ சரி சின்னம்மா.
சின்னம்மா.
ஐயா சாப்பிட்டியாயா?
என்ன இல்ல சின்னம்மா, இப்பதான் சாப்பாடு செஞ்சுக்கிட்டு இருக்கா. நான் மத்தியானம் கோயில் சாப்பாடு தான் சாப்பிட்டேன், ஒன்னும் பசிக்கல.
என்னையா நீனு? வாயா இப்படி கொஞ்சம் சத்த உட்காரு. ஐயா ஏயா இப்படி இருக்க?
என்னாச்சு சின்னம்மா, நான் எப்படி இருக்கேன்?
இல்லையா, இந்த மாதிரி கோயில் சாப்பாடுலாம் நீ சாப்பிட்டதே கிடையாது. ஏன் அவளுக்கு வீட்டு சாப்பாடு சமைக்கிறதுக்கு நேரம் இல்லையாமா?
பரவாயில்ல சின்னம்மா, கோயில் சாப்பாடு சாப்பிட்றதுக்கு கொடுத்து வைக்கணும்ல.
அதெல்லாம் சரிதாயா. வாரத்துல 2 நாள் 3 நாள் கோயில் சாப்பாடே சாப்பிட்டுக்கிட்டு இருந்தா வீட்டில் எப்படிதான் அவ சமைச்சு வேலையெல்லாம் பாப்பா? ஏய்யா நீ தானே இதெல்லாம் கேட்கணும்.
சின்னம்மா, அவளுக்கும் இருக்க இருக்க வயசாகிக்கிட்டே போகுதுல்ல, பாவம் தானே அவளும். எல்லா வீட்டு வேலையும் அவ தான் பாக்குறா, ஒரு வேலையாள் கூட கிடையாது. ஏதோ இந்த மாசம் மட்டும்தான் கோயில் சாப்பாடுலாம் வருது, அதையும் நம்ம சாப்பிட்றோம். கோயில் சாப்பாடு சாப்பிட்றதுனால என்ன கெட்டு போயிட போகுது?
ஏய்யா இதுக்கு முன்னாடிலாம் நீ அப்படி இருந்ததே இல்லையா. ஆனா இப்ப அப்படியே மாறிட்டையா. எங்கடா கோயில் சாப்பாடு போடுவாங்க எப்படா போடுவாங்கன்னு காத்துக்கிட்டு கிடக்குற. அதனால தான் சொல்றேன், நீனு அவளை கொஞ்சம் சமைக்க சொல்லு. இப்படியே விட்டுக்கிட்டு கிடந்தேன்னு வையே, அப்புறம் எந்த கோயில எந்த சாப்பாடு கிடைக்கணும் வாரம் ஃபுல்லா போட்டுற போறாடா.
அப்படிலாம் அவ பண்ண மாட்டா சின்னம்மா.
எங்கப்பா ஏதோ மத்தியான சாப்பாடு தான் சமைக்கவே இல்லைன்ட்டு நைட்டு சாப்பாடாவது சீக்கிரம் சமைச்சு வைடின்னு சொன்னால் என்ன ஆளை காணா. நானும் என்னத்தை தான் செய்யறது? இத்தனைக்கும் வெங்காயம்லாம் நேத்தே உரிச்சு கொடுத்துட்டேன். அதை செய்யறதுக்கு வலிக்குது உன் பொண்டாட்டிக்கு. நான் என்னத்தை தான் சொல்றது? நான் ஒரு பெரிய மனுஷி, எம்புட்டு தூரம் தான் கத்த முடியும். நீ தாண்டா உன் பொண்டாட்டியை அடக்கி வைக்கணும். இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது, இருக்க இருக்க வயசாகுது, சாப்பாடு கொடுக்கணும், அப்படி இப்படின்னு நீ தான் சொல்லணும். பாவம் அவளும் சின்ன பிள்ளை தானே, ஒன்றும் தெரியாது, நீ தான் எடுத்து சொல்லணும்.
சரி சின்னம்மா, நான் சொல்றேன் அவள்கிட்ட.
அட போடா, அவ நீ சொல்லி கேட்குற அளவுக்கா இருக்க? அவ சொல்லி நீ கேட்குற அளவுக்குள்ள இருக்க?
இல்லை சின்னம்மா, நான் சொல்றேன்.
என்னமோ சொல்ற, பாப்போம் அவ இன்னமே எப்படி இருக்க போறான்னு நானும் பாக்குறேன்.
சரி சின்னம்மா, சாப்பாடு சமைச்சிட்டாலான்னு போய் கேட்டுட்டு வாரேன்.
ஆ சரிப்பா. எடுபட்ட பையன் வார்த்தைக்கு வார்த்தைக்கு அவளுக்கு தான் சப்போர்ட் பண்ணிட்டு திரியிறான். ஒரு வார்த்தைக்காவது சரி சின்னம்மா நான் அவளை கேட்குறேன் வைக்கிறேன்னு அப்படியாவது பேச்சு வருதா பாரு. அப்படியே ஃபுல்லாக பொண்டாட்டி தாசனாவே ஆயிட்டான் பாவே. எவ்வளோக்கு எவ்வளோ இப்படி இருந்தானோ அவ்வளோக்கு அவ்வளோ அவகிட்ட இப்போ சாஞ்சிக்கிட்டான். அப்படி என்னத்தை தான் சொக்குப்படி போட்டு வச்சாலோ தெரியலையே. என் புள்ள ஒரு வாரத்தை கூட ஏற்றி பேச மாட்டேங்கிறானே, இப்படி ஆக்கி வச்சிருக்காளே இவ. சரி. என்னங்க சோளக்கருதையை உத்து உத்து பார்த்துக்கிட்டு இருக்கியே?
அந்த காலத்துலலாம் எங்க அம்மா சோளக்கருது அவிச்சு வச்சா வீடே மணக்கும் தெரியுமா?
ஆமாம் ஆமாங்க, அத்தை தான் எனக்கு எல்லாம் சொல்லி கொடுத்தது. ஏன்டி உங்கள் மாமியார் உங்களை நல்லா பார்த்துப்பாங்களா? ஆ நல்லா பார்த்துப்பாங்க ஜீவா. அதனால தான் அங்கிள் உங்கள் பேச்சை கேட்குறாரு. நீ வேற ஜீவா, அங்கிள் யார் பேச்சையும் கேட்க மாட்டாரு. என்ன அங்கிள் அப்படியா? நீ வேணா நல்லா கேட்டு பாரு, ஆமான்னு தான் சொல்லுவாரு. இப்பயும் நான் தான் பேசுற மாதிரி வரும், ஆனா அவர் நினைச்சதை தான் முடிக்க பார்ப்பாரு. Super uncle. என்ன அங்கிள், நான் சொல்றது சரிதானே?
அப்படிலாம் இல்லை, நீ ஏன் உன்னை நினச்சிக்கிட்டா நான் பொறுப்பாக முடியுமா அதுக்கு?
ஓஹோ சார், அப்ப சோளக்கிறது கேட்கல அப்படின்னா சோளக்கிறத என்கிட்ட திருப்பி கொடுத்துருங்க.
அதெல்லாம் முடியாது. எனக்கு இதை பார்க்கும்போது சின்ன வயசுல எங்க அம்மா ஞாபகம்லாம் வருது. ஸ்கூல் விட்டு வந்தோடனே அம்மா இதை அவிச்சு வச்சிருப்பாங்க, வீடே மணக்கும். நான் அப்போ கேட்பேன். அப்போ அவங்க நான் தாரேன்டா அப்படின்னு சொல்லுவாங்க. தங்கச்சி பாப்பா எல்லாம் வந்ததுக்கு அப்புறமேட்டும் எனக்கு சின்னதாக பிச்சு கொடுப்பாங்க. அதை அப்படியே உறிஞ்சி உறிஞ்சி சாப்பிடுவேன் பார்த்துக்க, நல்லா இருக்கும். இதை பார்க்கும்போதெல்லாம் எனக்கு பழைய நினப்பு தான் வந்துக்கிட்டு இருக்கு.
ஆமாம் ஆமாம், நான் செஞ்சு கொடுத்த ஒன்றும் உங்கள் நினப்பு வராது, மற்றதெல்லாம் அவிச்சு கொடுக்கும்போது மட்டும் உங்கள் அம்மா நினப்பு வரவே வராது.
என்ன பண்ணுறது ரத்னம், அம்மாவா போயிட்டாங்க. அம்மா எப்போவுமே நம்மளுக்கு பார்த்து பார்த்து தான் செய்வாங்க. அதனால எனக்கு இந்த சோளக்கருது ரொம்ப பிடிக்கும்.
அப்படியா அங்கிள்? நான் அதான் வாங்கிட்டு வந்தேன். நல்லா இருக்கா? உங்களுக்கு பிடிச்சிருக்கா?
ஆ நல்லா இருக்குமா. நல்லா கம்பியை நீட்டி காய்ச்சி சுட்டு எடுத்திருக்காங்க. பிறவு எப்படி நல்லா இல்லாம போவோம்? ஏன் ஜீவா, நீ எல்லாம் இதெல்லாம் சாப்பிட மாட்டியா?
எங்க அங்கிள், நான் ஃபுல்லாக வளர்ந்ததே ஹாஸ்டலில் தான். அம்மா பாசம்னா என்னன்னு தெரியாது. ஏதோ இந்த வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் வேண்டிதான் அத்தை பாசம்னா என்ன, அம்மா பாசம்னா என்ன எல்லாமே புரிஞ்சுக்கிட்டேன்.
ஓ அப்படியா ஜீவா?
ஏங்க சாப்பிடும்போது தொண தொணன்ட்டு பேசாம சாப்பிட்ற வேலையை பாருங்க.
ஆ சரி ரத்னம்.
ஆண்டி.
என்ன ஜீவா?
இல்லை, எனக்கு ஒரு டவுட்டு.
என்னது?
நீங்கள் ரெண்டு பேரும் லவ் மேரேஜா இல்லை அரேஞ்ச் மேரேஜா? என்ன ரெண்டு பேரும் சிரிக்கிறிய? நான் கேட்டது எதுவும் குத்தமாயிடுச்சோ?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை ஜீவா, அவர் என்னைய லவ் பண்ணி தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு.
அப்படியா?
ஆமாம்.
என்ன ஆண்டி இதை நீங்கள் சொல்லவே இல்லை?
யாரும் எதுவும் பெருசாக கேட்கல, அதனால நாங்களும் யார்கிட்டையும் எதுவும் சொல்லலை.
Okay okay, very interesting. ஆமாம், அங்கிள் ஃபஸ்ட்டு லவ் சொன்னாரா இல்லை நீங்கள் சொன்னீங்களா? அங்கிள் நீங்களே சொல்லுங்கள்.
அதை ஏமா கேட்குற?
ஏங்க சொல்லுங்கங்க, அவ தான் கேட்குறாள், தெரிஞ்சுக்கிட்டுமே.
நான் தாம்மா உங்க ஆன்ட்டி பின்னாடியே சுத்துனே.
அங்கிள் அப்படியா? சொல்லவே இல்லை.
அதெல்லாம் ஒரு காலம்.
இங்கே வர ஜீவா, இப்போ எப்படி பேண்ட்டு சட்டை போட்டிருப்பாவ, அதே மாதிரி இன்னும் டிப்பு டாப்பாக இருப்பாங்க.
ஆமாம் ஆண்டி.
நானே பார்த்துக்கிட்டே இருப்பேன்னா பார்த்துக்கோயேன்.
அங்கிள் அப்போ நீங்கள் ஹீரோ மாதிரி தான் வளம் வந்துட்டுருக்கீங்க.
அட போமா.
அச்சோ, அங்கிளுக்கு வெக்கத்தை பாருங்க ஆண்டி.
ஏங்க
என்னங்க?
எதனால என்னைய உங்களுக்கு பிடிச்சது? இதை நானும் கேட்கணும்னு இருந்தேன்.
ஆமாம் ஆமாம், அதுதான் மெயின் டாபிக். எதனால ஆண்டி உங்களுக்கு பிடிச்சது?
ஆன்ட்டி நல்லா கொழுக்கு முழுக்குன்னு இருக்காளா, அதனாலேயே எனக்கு கொஞ்சம் பிடிக்கும்.
அட பாவி, நானும் நல்ல விஷயம் ஏதாவது சொல்லுவியேன்னு பார்த்தா கொழுக்கு முழுக்குன்னு இருக்கிறத போய் சொல்றியே.
ஆமா, அப்ப என்ன தலை தலைன்னு தக்காளி பழம் மாதிரி இருப்பா, பார்க்கணும்னு ஆசையா இருக்கும்.
பாருடா.
ஐயோ, இவ முன்னாடி மானத்தை வாங்குறாரு.
ஐயோ, ஆண்டிக்கு வெக்கத்தை பாரு.
சீ போடி.
மேற்கொண்டு சொல்லுங்க அங்கிள்.
ஏங்க இவ இருக்கான்னு எல்லாத்தையும் சொல்லிவிடாதீங்க, பின்னாடி என்னை கிண்டல் பண்ணுவா.
பண்ணிட்டு போறா, வேற யாரு, நம்ம ஜீவா தானே.
ஆமாம் அங்கிள், நீங்கள் சொல்லுங்க.
ஐயோ என் மானம் போச்சே.
இவ வீட்டுக்கு பொண்ணு பார்க்க வந்திருக்காங்க.
ஆ
அப்ப மாப்பிள்ளைய இவளுக்கு பிடிக்கவே இல்லை.
சரி.
அப்ப இவ எதுவுமே சொல்லாம அமைதியா இருந்திருக்கா. மௌனம் சம்மதத்துக்கு அறிகுறின்னு சொல்லிட்டு கல்யாணத்துக்கு சம்மதிச்சிடாங்க.
ஐயையோ.
நான் இவளை நினச்சிக்கிட்டு இருந்தேன், என்ன இவ நினச்சிக்கிட்டு இருந்தா.
அச்சச்சோ, ஒரே லவ் சீனாக போயிருக்குமே.
அடியே சும்மா இருடி, அவர் தான் ஏதோ சொல்லிக்கிட்டு இருக்காரு, நீ வேற.
நீங்கள் பேசாமல் இருங்க ஆண்டி. அங்கிள் நீங்கள் மேற்கொண்டு சொல்லுங்க.
கல்யாணத்துக்கு முந்தின நாள் இவங்க அப்பா கிட்ட எல்லா உண்மையும் சொல்லியிருக்கா.
என்னதுன்னு?
எனக்கு இந்த மாப்பிள்ளைய பிடிக்கல, எனக்கு அந்த மாப்பிள்ளைய தான் பிடிச்சிருக்கு அப்படின்னு.
ஐயையோ, அவங்க அப்பா திட்டியிருப்பாரே.
அதுதானே இல்லை, அந்த மனுஷனுக்கும் அந்த மாப்பிள்ளைய பிடிக்கல போல.
பின்ன?
எப்படிடா சொல்லலான்னு பார்த்துக்கிட்டு இருந்தாரா என்னமோ.
ஆ அதுக்கப்புறம்?
அதுக்கப்புறம் என்னாச்சு, உனக்கும் பிடிக்கல எனக்கும் பிடிக்கல, வாமா நம்ம எங்கிட்டாவது ஓடிடுவோம்னு சொல்லிட்டு இவ அப்பா கூட்டிட்டு வீட்டுக்கு ஓடி வந்துட்டா.
ஐயோ ஏன் தான் என் மானத்தை வாங்குறீங்களோ தெரியல.
ஆண்டி.
என்னடி?
பாத்தீங்களா, எங்கள்கிட்ட சொல்லவே இல்லை நீங்கள். உங்கள் ரெண்டு பேத்துக்குள்ளார இம்புட்டு பெரிய கதை இருக்கு, ஒரு நாளாவது எங்கள்கிட்ட சொல்லியிருப்பீங்களா?
அதை இப்போ கேட்டுட்டீல, பிறவு என்ன?
பாருங்க, அங்கிளை பிடிச்சிருக்குன்றதுக்காக முந்தின நாள் சொல்லியிருக்கிய. ஏன் அதை கொஞ்சம் முன்னாடியே சொல்லியிருந்தா?
அட நீ வேறடி, எனக்கு அந்த மாப்பிள்ளை சுத்தமாக பிடிக்கல.
அதை அப்பவே சொல்லியிருக்க வேண்டியதானே, ஏன் கல்யாணத்துக்கு முன்னாடி போய் சொல்லணும்?
அதுக்கு காரணமும் இவர்தான்.
என்ன சொல்றீங்க, எனக்கு ஒன்றும் புரியல.
அதாவது இவரை வந்து வீட்டில் பொண்ணு கேளுங்கன்னு சொன்னேன், இவர் கேட்குற மாதிரியே தெரியல.
ஜீவா, இதை சொல்ல மறந்துட்டேனே. அப்ப எங்களுக்கு வசதி வாய்ப்பு கம்மி, அதனால பொண்ணு கேட்க முடியாதுன்னு சொல்லிட்டு நான் அமைதியா இருந்தா, இவ அந்த புது மாப்பிள்ளையோட நின்று போட்டோ எடுக்கிறா, ட்ரெஸ் எடுக்கிறா, சாப்பாடு ஊட்டி விட்றா, என்னென்ன வேலையெல்லாம் பண்ணா தெரியுமா?
அம்புட்டு செஞ்சனே, உங்களுக்கு ஏதாவது புத்தி வந்துச்சா? நான் தானே கல்யாணத்தை நிப்பாட்டினேன், நீங்கள் என்னமோ நிப்பாட்டின மாதிரிலாம் பேசிகிட்டு இருக்கியே.
கல்யாணத்தை நிப்பாட்டினது வேணா நீயா இருக்கலாம். அதுக்கப்புறம் உங்க அப்பிட்ட பேசி சம்மதம் வாங்கங்களாட்டியும் ஏன் தங்கு வர அந்து போச்சு. அதுவும் இல்லாம ஜீவா, இவ வேற கல்யாணத்துக்கு முந்தின நாள் மாப்பிள்ளை வேணான்னு சொல்லி ஓடி வந்துட்டாளா.
ஆமாம்.
எங்க வீட்டுல எல்லாரும் பக்கு பக்குன்னு இருக்காங்க.
எதுக்கு அங்கிள்?
எங்க என்னையும் வேணான்னு சொல்லிவிட்டு ஓடி போடுவாளோ, இம்புட்டு செலவு பண்ணியிருக்கே, என்னத்தை பண்ண ஏது பண்ணன்னு இவளை கண்காணிச்சுக்கிட்டே இருக்க வேண்டியதா இருக்கு. ஒரு வழியா கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் நிம்மதியா ஆனாங்க. அப்பவே எங்க கல்யாணம்லாம் கலாட்டாவா இருந்துச்சு தெரியுமா?
அப்போ பெரிய போராட்டத்துக்கு அப்புறம் தான் ஆன்ட்டி கையை பிடிச்சிருக்கிய.
பின்ன உங்க ஆன்டினா லேசுப்பட்டவளா? எப்ப எப்படி மாறுவான்னு அப்பெல்லாம் சொல்லவே முடியாது. இப்பதான் செடியா இருக்கா.
ஆமாம், இவ வந்து பார்த்தாங்க. நான் அம்புட்டு தூரம் சொல்கிறேன்டி, வீட்டில் வந்து பொண்ணு கேளுங்க கேளுங்கன்னு. இவரை கேட்காம செவனேன்னு உட்காந்துட்டு தாலி கட்டுற சமயத்தில் விடிய காத்தால கல்யாணம், நைட்டு 4 மணிக்கு வந்து சொல்கிறாவ, எனக்கு ஒன்றை தான் பிடிச்சிருக்கு, நான் ஒன்றை தான் கல்யாணம் பண்ணிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லவும் தான் நான் எங்கள் அப்பான்ட்ட போய் பேசுகிறேன். அந்த 4 மணிக்கா ஞான உதயம் வரணும்?
அங்கிள், நீங்கள் பண்ணதும் தப்பு தானே. பாவம் ஆன்ட்டி, கொஞ்சம் முன்னாடியே சொல்லியிருந்தா அவங்களே ஏதாவது ஏற்பாடு பண்ணியிருப்பாங்கல்ல.
கேளுடி அவரை நல்லா கேளு.
ஆமாம்மா, தப்பு பண்ணிட்டேன்.
இப்போவாது திருத்திக்கங்க அங்கிள்.
இன்னமே திருத்த முடியாதே, நான் இவ கழுத்துல தாலியெல்லாம் கட்டிட்டேனே.
அடப்பாவி மனுஷா, நீ எதை பற்றியா பேசுகிற?
4 மணிக்கு எந்த கிறகம் வந்து என்கிட்ட சொன்னுச்சோன்னு தெரியல, நான் உன்கிட்ட மாட்டிக்கிட்டு படாத பாடுபடுறேன்ப்பா.
ஆமாம், இப்போ நாங்கள் தான் உங்களை வச்சுக்கிட்டே குடும்பப்படுத்திக்கிட்டு இருக்கோம். உங்களுக்குலாம் அந்த செம்பா மாதிரி ஆள் கிடச்சிருக்கணும், அப்போ தெரிஞ்சிருக்கேன் என்னோட அருமை.
எப்பா, நான் உன் குடும்பமே வேணாங்கிறேன், இதுல செம்பாவை தூக்கி என்னைய கல்யாணம் பண்ணி வச்சுக்கிட்டு என்னத்தை பண்ண போற?
இருந்தாலும் உங்களுக்கு இருக்கிற கொழுப்பு இருக்கே, அதான் இம்புட்டு தூரம் பேசுறிய.
ஜீவா, நீயே சொல்லு, என் உடம்ப பாத்தியா எம்புட்டு ஒல்லிய கணக்கா இருக்கு, இதுல எங்கிட்ட இருந்து கொழுப்பு எடுப்பாவ?
உங்களை ரூமுக்கு வருவியல, அப்போ இருக்கு உங்களுக்கு.
என்னைய வெளுக்கிறது ஒரு பக்கத்து இருக்கட்டும், உன் தங்கச்சி வந்துகிட்டு இருக்கா, என்ன ஏதுன்னு கேளு.